Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நிறைய வழிபாடுகள் பண்ணுறேம்மா. ஏகப்பட்ட விரதங்கள் இருக்கிற, எங்கெங்கேயோ கோயில்கள்லாம் போயிட்டு வரேன், ஆனாலும் வீட்டில் நிம்மதி இல்லை. இது நிறைய காரணங்கள் இருக்குங்க. ஆனாலும் முக்கியமான காரணம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய பித்ருக்களினுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் நமக்கு வேணும். பித்ருக்களினுடைய ஆசீர்வாதத்துக்கு நாம திதி தர்ப்பணங்கள் தரலாம், தான தர்மங்கள் செய்யலாம். ஆனால் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும் அப்படின்னா குலதெய்வத்தை நாம சாந்தப்படுத்தணும், குலதெய்வத்தை நாம திருப்திப்படுத்தணும். ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள், பல தலைமுறைகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முன்னோர்கள் தான் நம்முடைய குலதெய்வமாக நமக்கு இருக்காங்க. இது வந்து பெரிய கான்செப்ட், உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். அப்படி நம்மளுடைய பெரியவர்கள் அவங்கெல்லாம் வந்து நமக்கு குலதெய்வமாக அருள் தந்துகிட்டு இருக்காங்க. அந்த குலதெய்வத்தை நாம சாந்தப்படுத்தணும் இல்லையா? அப்போ எப்படி சாந்தப்படுத்தலாம்? மாசத்துக்கு ஒரு முறை குலதெய்வத்தை போய் பார்க்கலாம், வருஷத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வத்தை போய் பார்க்கலாம். இப்படி பல வகைகளில் நாம குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத பண்ணுறோம். ஒரு குழந்தை பிறக்குதா, குழந்தை பிறந்த உடனேயே அந்த குழந்தைக்கு அந்த மொட்டடிக்கிறதுலேருந்து எல்லா விசேஷமும் நாம் குலதெய்வத்தை முன்னிறுத்தி தான் நாம் செய்கிறோம். இப்படி குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் இல்லையா? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எங்களுக்கு குலதெய்வமே தெரியலமா, அப்போ என்ன பண்ணலாம்? இல்லை குலதெய்வம் தெரியும், எங்கள் வீட்டு வாசல்லையே இருக்குன்றாங்க, உள்ளே வரமாட்டேங்குதுங்கிறாங்க. இல்லை குலதெய்வம் தெரியும், ஆனால் எங்கள் வீட்டுக்குள்ளே இல்லை. எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது இல்லைங்களா? ஒன்றே ஒன்று பண்ணுங்க. இது பாருங்க, இலுப்பை எண்ணெய் 50 ml தான். இதை நீங்கள் ஒரு 10 பாட்டில் வாங்கிக்கிங்க, 20 பாட்டில் வாங்கிக்கிங்கலாம் சொல்ல மாட்டேன். இந்த ஒரே ஒரு பாட்டில் வாங்குங்க. எப்போ வாங்கணும்? அடுத்த வாரம் குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அப்போ இந்த ஒரு பாட்டில் வாங்கிக்கிங்க. முன்னாடியே ஒரே ஒரு பாட்டில் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது இந்த எண்ணெயை, இலுப்பை எண்ணெயை கோயிலுக்கு கொண்டு போங்க. அங்கே போயிட்டு உங்கள் குலதெய்வத்தினுடைய முன்னாடி நீங்கள் அகல் விளக்கோ இல்லை காமாட்சி அம்மன் விளக்கோ எதுவாக இருந்தாலும் குலதெய்வத்தை முன்னாடி இந்த இலுப்பை எண்ணெயை விட்டுட்டு தீபத்தீட்டி போட்டு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றிட்டு உங்களுடைய வேண்டுதலை முன்னிறுத்துங்க. இவ்வளோ நாள் நீங்கள் செஞ்ச தவறுகளுக்கு மன்னிப்பு கேளுங்க. உன்னை வந்து பார்க்க முடியல, மன்னிப்பு கேளுங்க. இப்படி உங்களுடைய தவறுகளுக்கு மனம் வருந்தி இந்த இலுப்பை எண்ணெயை தீபமாக ஏற்றிட்டு குலதெய்வத்துக்கிட்ட சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். அவ்வளவு சக்திகள் இந்த இலுப்பை எண்ணெய்க்கு இருக்குது. இந்த இலுப்பை எண்ணெய் நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஒரு பாட்டில் வாங்கினாலே போதும். எப்பெல்லாம் குலதெய்வத்தை பார்க்க போகிறீங்களோ ஒரு 4 நாள் முன்னாடி பதிவு பண்ணி இதை வாங்கிக்கிங்க, சரிங்களா? இலுப்பை எண்ணெயினுடைய பலன்கள் நிறைய இருக்குது. முக்கியமான விஷயங்கள் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு புதிய தகவலோடு சந்திக்கும் வரை வணக்கம்.